வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடியில் சுகாதார மையம் மற்றும் அங்கன்வாடி மைய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதல் படி சென்னை மாநகராட்சி நான்காவது வட்டம் ராமநாதபுரத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு ஆறு கோடி மதிப்பீட்டில் மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் தலைமையில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் ஆரம்ப சுகாதார மைய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டி பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நான்காவது வட்ட செயலாளர் பவுல், மாவட்ட உதவி ஆணையாளர் நாவேந்திரன், பொறியாளர் அன்னலட்சுமி, நான்காவது வட்ட பொருளாளர் ஹரி, சென்னை வடகிழக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ப பால உமாபதி, தொமுச திட்ட செயலாளர் கே தேசிங்கு, ராமநாதபுரம் நலசங்க நிர்வாகிகளுடன் மாவட்ட பிரதிநிதி முருகா ஆறுமுகம், சிறுபான்மையினர் நலக்குழு மாவட்ட துணை அமைப்பாளர் ஜெகன், ராமநாதபுரம் கே ரவி சி தினேஷ், மார்க்சிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாக்கியம், சிபிஎம் பகுதி செயலாளர் கதிர்வேல், பகுதிக்குழு உறுப்பினர்கள் வெங்கட்டையா, அலமேலு, ராமநாதபுரம் கட்சி கிளை செயலாளர் குமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து சென்னை மாநகராட்சி பதினான்காவது வட்டத்தில் ரூபாய் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் தியாகராயபுரம் இரண்டாவது குறுக்கு தெருவில் அங்கன்வாடிக்கான மைய கட்டிடத்திற்கு மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர் தலைமையில் ஏகா கார்த்திகேயன், சந்தர், சிவக்குமார் முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அடிக்கல் நட்டு வைத்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அங்கன்வாடியில் படிக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த சிறு குழந்தையின் கையை பிடித்தபடி முதல் செங்கலை எடுத்துக் கொடுத்து பணியை கே பி சங்கர் எம்எல்ஏ துவக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பிரதிநிதிகள் குட்டி என்கின்ற எத்திராஜ், எம் அப்துல் சலீம், மைக்கேல், கிழக்கு பகுதி இளைஞரணி எம் கே எஸ் கார்த்திக், இரா கணேசன், மேற்கு பகுதி மீனவரணி அமைப்பாளர் எஸ் செல்வம், தகவல் தொழில்நுட்ப அணி முன்னாள் பகுதி அமைப்பாளர் நிர்மல்தாஸ் உள்ளிட்டவர்களுடன் அம்பேத்கர் மன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.